எனது பட்டையை தீட்டு யூடியூப் சேனலில் பெண் கவிஞர்களின் நவீன கவிதைகள் தொடரை கேட்டுக்கொண்டிருக்கும் அன்பர்களுக்கு இனிய வணக்கம். பெண்ணின் தனிமை இரு பக்கமும் கூர்கொண்ட கத்தி. பெரும்பாலான சமயங்களில் அவளையே அது பதம் பார்க்கிறது. புரிதலில் இடறு ஏற்படும் போது எதிர்கொள்பவரையும் அது விட்டு வைப்பதில்லை. ஒரு எழுதப்படாத சொத்து போலவே பெண்ணுக்கு தனிமை கையளிக்கப்படுகிறது. பெண்ணின் மீப்பெரும் தனிமை மீது எவரும் உரிமை கொண்டாடுவதில்லை. பெண்ணின் தனிமை ஒரு புறம்போக்கு நிலமாகவே இதுகாறும் கருதப்பட்டு வருகிறது. யார் வேண்டுமானாலும் குடிசை போட்டு அமர்ந்து கொள்கிறார்கள். எப்போது வேண்டுமானாலும் இடித்துவிட்டு மறு கட்டமைப்பு செய்கிறார்கள். தனிமையிலிருந்து விடுபட விரும்பி வெளியேறும் பெண் நுகர்பொருளாகவும் முகர்பொருளாகவும் தான் கருதப்படுவதாக உணரும்போது வெட்ட வெளியும் ஒரு குறுக்கப்பட்ட அறையாகவே அவளுக்கு காட்சியளிக்கிறது. ஒரு அறையிலிருந்து இன்னொரு அறைக்குள் நுழைவது போல்தான் ஒரு தனிமையிலிருந்து இன்னொரு தனிமைக்குள் காலடி வைக்கிறாள். செ. புனிதஜோதியின் மௌனக்கூத்து என்ற தொகுப்பில் இடம்பெற்ற பயணம் என்ற தலைப்பிலான கவிதை புலப்படுத்துவது இதைத்தான். நான்கு சுவர்களில் மோதி காயப்பட்டு கிடந்த என் தனிமை மெல்ல நழுவி பேருந்துக்குள் பூனைக்குட்டியைப் போல் படுத்துறங்குகிறது. மேற்கு தொடர்ச்சி மலையின் காற்று தட்டி எழுப்புகிறது. சற்று நேரத்தில் தன் பழைய இருப்பிடத்தில் கால் பதிக்கும் போது அதன் கண்களை கவனிக்க தவறாதீர்கள். இக்கவிதையில் தன் பழைய இருப்பிடத்தில் கால் பதிக்கும் போது அதன் கண்களை கவனிக்க தவறாதீர்கள் என்ற வரிகளின் மீதுதான் மொத்த கவனமும் திரும்புகிறது. தனிமை எவ்வாறெல்லாம் ஒரு பெண்ணுக்கான மருட்சியாக உருக்கொள்கிறது, பெண் என்ற மெல்லிய உடலத்தின் மீது திணற திணற ஒரு பூதத்தைப் போல தனிமை எவ்வாறு போட்டு அமுக்குகிறது, பெண்ணின் தனிமையை இந்த உலகம் தன் போக்குக்கு தகுந்தபடி எவ்வாறு கொண்டாடுகிறது அல்லது தனக்கான நிகழ்வுகளுக்காக எவ்வாறு தகவமைத்துக் கொள்கிறது என பல்வேறு கோணத்தில் சிந்திக்க தூண்டுகிறது அவ்வரிகள். சித்திரங்களுக்கு அப்பால் படியும் நிழல் என்ற தொகுப்பில் ரா.த.ஜீவித்தா முன்வைக்கும் தனிமை தனிமையின் மகத்துவத்தை கொண்டாடுகிறது. தனித்திருப்பதை வெளிக்கொணரச் செய்வது பெரும்பாலும் ஒரு துயர், ஒரு பிரிவு, ஒரு இழப்பு, எப்போதேனும் ஒரு தேடலும் என்ற கவிதையில் வெளிப்படுவது பெண்ணின் தனிமையில் ஏதோ ஒன்றை தேட முனையும் மனங்களின் தொடையில் நறுக்கென்ற ஒரு கிள்ளலைப் போல் சுருக்கென்கிறது. இனி எப்போதும் பெண்ணின் தனிமைக்குள் நுழைய வேண்டிய சூழல் நிகழ்ந்தால் எக்ஸ்கியூஸ் மீ என்ற வார்த்தையையும் கையோடு கொண்டு செல்லுங்கள். அவள் தனிமையை கொண்டாடி கொண்டிருக்கிறாளா, தனிமை அவளை பாடாய் படுத்துகிறதா என்பதை தெரிந்து கொண்டு அவள் அரைக்கதவை மென்மையாக தட்டுங்கள். ஒரே ஒரு நிபந்தனை, எக்காரணம் கொண்டும் அவள் அனுமதியின்றி அவள் தனிமையை எட்டி பார்க்க மட்டும் வேண்டாம். ஒரு மழை நல்லது என் தனிமைக்கு. மென் சாரல் வேண்டாம், சிறு வெயில் வேண்டாம், வானவில் வேண்டாம், வெறும் மழை, வெறும் மழை, வெறும் மழை. இந்த கார் பருவத்தின் முதல் துளிக்கு காத்திருக்கிறதென் தோட்டம். முல்லை பூத்தாயிற்று இதோ. முதுவேனில் வரையிலும் பேசத் தவித்திருந்து சேர்த்து வைத்த சொற்களெல்லாம் பேசி வா சடச்சடவென என் தோட்டத்து மாதுளை மொட்டின் நுனியில் தங்கி அதன் மோனத்தை அருந்திட கடுகிவா பெருமழையே, என் தனிமைக்கு நல்லை நீ என ஒரு வெப்பமண்டல தாவரமாகிய நான் தொகுப்பில் கார்த்திகா முகுந்த் காட்டும் தனிமையின் மீது சடச்சடவெனப் பெய்யும் பெருமழை எதுவென உணர முடிகிறதா? தனிமையின் வெக்கையை மென் சாரல், சிறு வெயில், வானவில் ஒருபோதும் குளிர்வித்து விடாது. நக்கல், ஏளனம், எதிர்பார்ப்போடு கூடிய அணுகல் ஏதுமற்று அவளை குதூகலப்படுத்துகிற விதமாய் அத்தனை மௌனங்களையும் உடைத்தெறிகிற கலகலவென்ற பேச்சு, இன்னொரு தனிமைக்குள் கிஞ்சித்தும் தள்ள ஒண்ணாத நெருக்கம், தனிமையை தனிமையாகவே உணர வைக்காத ஒரு பேரன்பு, தனிமையின் ஒவ்வொரு கல்லையும் எடுத்து சுக்கு நூறாக்கும் ஒரு பெரு மகிழ்வின் சுத்தியல், உண்மையாகவே தனிமையை விரும்பும் பெண்ணுக்கு புன்னகையுடனான ஒரு கையசைப்பு என ஆள்காட்டி விரலையும் பெருவிரலையும் சேர்த்து இரு கண்ணுக்கு அருகேயும் வைத்து பெண் ஏக்கத்தின் ஒரு பெருவெளியை காட்டுவது போல் உள்ளது. பெண் தன்னை ஒத்த உடலத்திடம் என்ன எதிர்பார்க்கிறாள்? தன் ஆசைகளை பூர்த்தி செய்யும், தன் எண்ணங்களை வெளிப்படுத்தும், தன் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றும், தன் கனவுகளில் உலாவரும், தன்னோடு ஒத்திசைந்து நடைபோடும் மனத்தையா என்றால் அதுதான் இல்லை. தன் துயரில், தன் மகிழ்வில், தன் கொடுங்கனவில் இறுகப் பற்றும் ஒரு கைபோல தன் மனதை தேற்றும், ஆற்றுப்படுத்தும், தான் சொல்ல வருவதை முன்பே சொல்லிவிடுகிற ஒரு எளிய புன்னகைதான் பெண்ணுக்கான அதிகபட்ச எதிர்பார்ப்பு. அது மட்டும் கிடைத்துவிட்டால் அவள் உலகில் மட்டுமல்ல, தான் சார்ந்த உலகத்திலும் அவள் ஒரு தேவதையைப் போல வலம் வருகிறாள். சொற்கள் எவ்வளவு தூரம் ஒரு பெண்ணை பாடாய்படுத்துகின்றன என்பது அவ்வளவு எளிதில் உணர்த்த முடியாத ஒன்றாகவே காலம் காலமாக காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. ஒரு அன்பான சொல் அல்லது அதற்கு நேர்மாறான கடுஞ்சொல் பெண்ணுக்குள் எவ்வளவு உழன்று கொண்டிருக்கும் என்பது பற்றிய ஒரு அலசல் அவசியமற்ற ஒன்றாகவே புறந்தள்ளப்படுவதற்கு உடல் ரீதியான அவளது பலவீனங்கள் மட்டுமே காரணமாக இருக்க முடியுமா என்றால் அதுவும் ஒரு சாக்கு, அவ்வளவே. கார்த்திகா முகுந்த் வெளிப்படுத்துவதும் இதைத்தான். எனக்கு தேவையாக இருந்ததெல்லாம் ஒரு எளிய சொல், உன் இயல்புக்கு எதிரென்று நீ உணர்த்த விளையும் ஒரு சொல், பதிலீடு கோராத தூய அன்புக்கு தடையென வந்த சொல், உன் தர மறுத்தலால் நான் வெகுவாக அவாவிய சிறு சொல்.
இறுதியில் என் பிரியத்துக்கு உகந்த அச்சொல்லை தூண்டிலில் மாட்டிச் சொடுக்கினாய். உன்னால் இன்று மடிந்தன பார் மீன் தின்ற சொல்லும் சொல் தின்ற மீனும் என்கிறார் கார்த்திகா. பதிலீடு கோருதல், வெகுவாக அவாவுதல், பிரியத்துக்கு உகந்ததாகுதல் என்பதெல்லாம் ஒரு சொல்லுக்குள் அடங்குதல் சாத்தியம்தானா என்பது ஒருபுறம் இருக்க, பெண்ணை நோக்கி சொடுக்கப்படும் சொல் பெண்ணுக்கான தூண்டிலா அல்லது அவளது கனநேர பசிக்கான புழுவா என்பது இதுவரையிலான அனைத்து நம்பிக்கைகளையும் கேள்விக்குள்ளாக்குகிறது. தூய அன்புக்கு தடையாக இருப்பதும் ஒவ்வொரு மறுப்புக்கும் ஏதாவதொரு காரணமாக முன் நிற்பதுமாக ஒரு எளிய சொல் பெண்ணை வந்தடையும் போது இலகுவாக தன்னை உருமாற்றிக் கொள்ள முடியுமெனில் அங்கு பெண்ணின் மனநிலை என்னவாக இருக்கும்? சிணுக்கோலி, சிணுக்கோரி, சிக்கு நீக்கி, சிணுக்கோதி, மயிர்கோதி, சிடுக்குருவி, தலைகோதி தலைகோதி தலைகோத முடியாது தடுமாறி எவ்வளவு முயன்றும் பிரிக்க முடியவில்லை கேலி புன்னகையை முடிந்திருக்கும் சொற்களின் சிடுக்கை என்கிறார் கார்த்திகா. தலை கோதுதலை வெவ்வேறு சொற்களால் அடுக்கியுள்ளது என்பது வெறும் அலங்கார சொல்லாடலா என்றால் அதுதான் இல்லை. வெவ்வேறு வட்டாரங்களில் வெவ்வேறான மனநிலைகளிலும் கூட பெண் மீதான சொற்பிரயோகங்கள் என்பது வடிவத்தில்தான் மாறியிருக்கிறதே தவிர மனநிலையில் இல்லை என்பதை நறுக்கு தெரித்தாற்போல் வெளிப்படுத்துகிறது கவிதை. பெண் கவிஞர்களின் நவீன கவிதைகள் தொடரை மீண்டும் நாளை கேட்போம் அன்பர்களே.